வணக்கம். இது நம்மகிட்ட வாங்கின மிளகா வத்தலோடைய கடைசி கழிவு. இதை விற்பனை பண்ணுறதுனா பண்ணலாம். ஆனால் விற்பனை பண்ணி அதை ஒரு இது வாங்க விரும்பலை. இருக்கிறதுலே கடைசி கழிவு இது. இயற்கை விவசாயிகள் வந்து சில விவசாயிகள், இயற்கை விவசாயிகள் வந்து இதையும் அரைச்சி வந்து பயன்படுத்துவாங்க. வேணா எனக்கு ஏற்கனவே பொடி வந்து இருக்குது, ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்கேன். அது போக மீதம் இருக்கிறது இந்த இது. அதான் பழைய காலத்தில் வந்து, பழைய காலத்துலனா சுமார் ஒரு 15-20 வருடத்துக்கு முன்னாடி வந்து வத்தல் காம்பு வந்து நீக்கிற கம்பெனிலேருந்து அந்த காம்பு நீக்கி அதை வந்து பயன்படுத்துவாங்க. இதுவும் பார்த்தோம்னா இதுவும் அதே மாதிரி தான். அது நல்ல தலைச்சத்து, நல்ல அருமையான தலைச்சத்து. இது விதைச்சிட்டு அந்த இடத்துல வந்து நம்ம பச்சை பயிரோ அல்லது உளுந்தோ அல்லது துவரையோ விதைச்சோம்னா சரி பொடி பிடிக்கும்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்ம இது விதைச்சிருக்க இடம் வந்து என்ன இடம்னா கொத்தமல்லி விதைக்க போகிற இடம். ஏன்னா இது முதல் வருடம் வந்து பிடிக்காது, மறு வருடம் தான் பிடிக்கும், நல்ல அருமையான மகசூல் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. விற்பனை பண்ணலாம். விற்பனை பண்ணுற அளவுக்கு எனக்கு இன்னும் மார்க்கெட் வந்து அந்த அளவுக்கு தெரியல. இது இயற்கை விவசாய குழுவிலையும் அதிகமாக வந்து நான் இன்னும் சேராதனால, அப்ராட்லேருந்து வந்து அதிகமாக சேராதனால இன்னும் பழக்க வழக்கம் வந்து அதிகமாக வருவாங்க. இது சில கம்பெனி வந்து மசாலா தயார் பண்ணுறதுக்கும் இதை பயன்படுத்துவாங்க. சில இடத்துல கேள்விப்பட்டிருக்கேன், பட் உண்மையாக என்னன்னு தெரியல. ஓகே, நன்றி. காரம் வந்து கொஞ்சம் காரம் இருக்கும், காரம் இருக்காதுன்னு கிடையாது. வேணா அதில் வந்து கொஞ்சம் அதிகமான அந்த அதாவது காயாக இருக்கும்போது உள்ளே வந்து அந்த பழைய தாக்குதல்னு சொல்கிற அந்த இது வந்து முட்டையிட்டு இருக்கும். அதனால் அதனுடைய கலர் வந்து மாறி இருக்கும். ஆனால் நாளாக நாளாக வந்து இது வந்து இனி அதிகமாக தான் போகும், குறையவே குறையாது. இது நாலாவது முறை வந்து சுத்தப்படுத்தியது.